ஐயா, சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற தாக்குதல் எதற்காக நடத்தப்பட்டது? அதோட பின்னணி என்ன?
விசாரணை நடந்துகிட்ருக்கு. எதற்காக நடத்தப்பட்டது, அதனுடைய பின்னணி என்னங்கிறது விசாரணை முடிவில் தெரிய வரும். அதுக்கு முன்னாடி நமக்கு சில சந்தேகங்கள் இருக்கலாம், அதை வேணால் நம்ம சொல்லிக்கலாம். அதான், ஆனால் அது விசாரணையில் தெரிய வரும். நமக்கு என்ன சந்தேகம்னா, இப்போது போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு விஷயம் நடந்துடுச்சு, ஒரு ஒரு கொலை தான் நடந்துடுச்சு அப்படின்ட்டு ஒருத்தர் போய் புகார் கொடுத்தா, அந்த இன்ஸ்பெக்டரு இந்த கொலையை செஞ்சதுனால யார் லாபம் அடைஞ்சா, அதாவது அந்த அம்மா நகை போட்டிருந்தா, ஒரு நகைக்காக கொலையை செஞ்சாங்களா, அது யார் கழட்டிட்டு போயிருக்கா, இவங்க இறந்து போயிட்டா இவங்க சொத்து யாரை போய் சேரும், அந்த சொத்துக்காக செஞ்சிட்டாங்களா, இப்படி இது நடந்ததுனால பயனடைவது யார் அப்படிங்கிறத யோசித்து அந்த அடிப்படையில் விசாரணையை துவங்குவாங்க போலீஸில். இப்போ இந்த புகை பரப்பி இருக்காங்க. இது வந்து மெட்டல் டிடெக்டர் இல்லை, மெட்டல் டிடெக்டர், அதுக்கு பேரே மெட்டல் டிடெக்டர். டிடெக்டர்னால் கண்டுபிடிக்கிறது, மெட்டலை கண்டுபிடிக்கும் அது. அப்போ துப்பாக்கியை கண்டுபிடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, துப்பாக்கி மெட்டலில் தான் இருக்குது, அதனால் கண்டுபிடிக்கும். அப்போ குண்டை கண்டுபிடிக்குமா? குண்டுலேயே மெட்டல் இருக்குது, அதனால் அது கண்டுபிடிக்கும். ஆனால் அந்த கருவிக்கு பேரே மெட்டல் டிடெக்டர். ஏன்னா அந்த கருவிகள் அபாயம் விளைவிக்க கூடிய அந்த ஆபத்தான கருவிகளெல்லாம் மெட்டலில் தான் இருக்கும். அதனால் மெட்டல் டிடெக்டருங்கிறது இருக்குது, அது எல்லா இடமும் இருக்குது, அது அந்த நாடாளுமன்றத்திலையும் இருக்கும். அதில் இருந்து தப்பிக்கிறது, அதில் மாட்டிக்காமல் எப்படி அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. யோசித்து மெட்டலில் தான் குண்டு இருக்குது, குண்டை கொண்டு போகலை. மெட்டலில் தான் துப்பாக்கி இருக்குது, அவங்க துப்பாக்கி எடுத்துகிட்டு போகலை. கத்தி இருக்குது, கத்தியெல்லாம் எடுத்துகிட்டு போகல எடுத்துகிட்டு போகல. அதில் தப்பிக்கிற மாதிரி கேஸு பிளாஸ்டிக்கில் டைட்டாக வச்சு அது ஒரு இது. அதை வந்து எப்படி பாக்கெட்டில் வச்சா, மேல் பாக்கெட்டு கீழ் பாக்கெட்டு அதெல்லாம் வைக்கலை, ஷூவில் வச்சுருக்காங்க. ஷூவையும் ஸ்கேன் பண்ணியிருக்கணும், பண்ணணும்.
பண்ணுறது இல்லை, பொதுவாக பண்ணுறதில்லை. பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம இப்போ எதிர்பார்க்கறது, சொல்கிறது. அதிகாரிகளுக்கு, அதிகாரிங்க அதுக்குன்னு இருக்கக்கூடிய காவல் பொறுப்பேற்று இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்தில் அதிகாரிங்க ஷூவையும் ஸ்கேன் பண்ணியிருக்கணும். ஆனால் பண்ணலை, இது வரைக்கும் அப்படி நடக்கலை, நடந்ததில்லை. ஷூவுக்குள்ளாடி மெட்டல் இருந்தால் போயிடும், ஆக அது குயிங் குயிங்னு சவுண்டு கொடுத்துரும் மெட்டல் இருந்தால்.
ம் ஆம்.
இது பிளாஸ்டிக்காக இருந்தனால அது எப்படி ஆயிருக்கு.
ம்
ஆகி உள்ளே போய் அவங்க மாடியிலிருந்து ஜம்ப் பண்ணி அந்த புகையை பண்ணியிருக்காங்க. உடனே உடனே உள்துறை அமைச்சர் ராஜினாமா செய்யணும், பிரதம மந்திரி ராஜினாமா செய்யணும் அப்படின்னுக்கிட்டு காங்கிரஸ்காரங்களும் திமுக காரங்களும் ஒரு பதினாலு பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு அதில் ஒரு ஆதாயம், ஒரு லாபம். அப்போ அந்த இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுவார்? இதனால லாபம் அடைஞ்சது யாரு பார்க்குறாருல. அந்த பார்வை இப்போ இந்த பதினாலு எம்பிக்கு மேலே விழுது. போராட்டம் நடத்துகிறாங்கல்ல, போராட்டம் நடத்தி இது அரசு கையாலாகாத அரசு, ராஜினாமா பண்ணணும்.
ம்
ஒரு பாயிண்ட் கிடச்சிடுச்சுல்ல. சத்தீஸ்கரில் தோற்று போச்சு, ராஜஸ்தானில் தோற்று போச்சு, மத்திய பிரதேசத்தில் தோற்று போச்சு. அப்படி துண்டை தூக்கி போட்டு மூடி போட்டுக்கிட்டுலாம் இருக்காங்க. நிமிர்ந்து பார்க்க முடியலையே எதிர்கட்சிகளால். ஐஎன்டிஐ கூட்ட முடியலையே.
ம்
எனக்கு வயிற்று வலி, எனக்கு கால் கொஞ்சம் சரியில்லை, ஐஎன்டிஐனுடைய தலைவர்கள் சொல்கிற காரணம், நான் வர முடியாது, நான் ஏற்கனவே ப்ரோக்ராம் போட்டேன், கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நான் வேணா ஒருத்தரை அனுப்பி வைக்கிறேன். ஐஎன்டிஏ பலபலத்து போச்சு இல்லை. அதுக்கு காரணம் பாஜகவினுடைய இந்த சட்டசபை தேர்தலில் வெற்றி. அதனால அந்த எதிர்கட்சிகள் முகத்தை மூடி போட்டுக்கிட்டு அது நிமிர்ந்து பார்க்க முடியாமல் அவமானத்தில் தலை குனிஞ்சு கிடக்கிறாங்க இல்லையா? இந்த சூழல்ல நிமிர்ந்து நின்று ஒரு போராட்டம் பண்ணுறாங்கல்ல, அதுக்கு வாய்ப்பாக இந்த சம்பவம் நடந்திருக்கு. அப்போது இந்த சம்பவத்தால் ஆதாயம் அடைகிறது திமுக காங்கிரஸ்காரன் போராட்டம் பண்ணுறான்ல, ஆதாயம் அடைகிறான். அப்போ இன்ஸ்பெக்டரு அந்த கொலையினால சந்தோஷம், சாக்லேட் கொடுத்தது யாரு? ஒருத்தர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ நீ அங்கே என்ன சாக்லேட் கொடுக்குற, அங்கே என்ன நீ கோஷம் போடுற?
போன விழுந்து கிடக்கு கோஷம் போடுறிய, போராட்டம் நடத்துறிய அப்படின்னு பார்க்கணும்ல. அது இவங்க மேலே ஒரு சந்தேகம் வருது. இந்த சந்தேகத்துக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. இந்த நாடாளுமன்ற கட்டிடம் வந்து புதுசாக கட்டப்பட்டது. அது ரொம்ப பிரம்மாண்டம். அதில் வேற செங்கோல் கொண்டு வச்சிருக்கு, தமிழர்களுடைய அடையாளம். அதனால் வயித்தெரிச்சல். அது மட்டுமல்ல, இந்த நாடாளுமன்ற கட்டடத்தில் அனைத்து அமைச்சர்களுடைய அலுவலகங்களும் அங்கே தான். இதுக்கு முன்னாடி எங்கே இருந்ததுன்னா காங்கிரஸ்காரன் பில்டிங்கில் இருந்தது. ஆயிரம் கோடி ரூபா வருஷம் வாடகை காங்கிரஸ்காரனுக்கு அரசு கொடுக்குது. அரசுலேயும் அவன் தானே இருக்கான். இவன் இப்படி எடுத்து அப்படி கொடுக்குறான் வாடகை ஆயிரம் கோடி வருஷத்துக்கு. இப்போ ஆயிரம் கோடி வாடகைக்கு இருந்த அனைத்து கட்டிடமும் காலி பண்ணியாச்சு, இங்கே கொண்டு வந்துடுறோம். அதனால் காங்கிரஸ்காரனுக்கு கல்லாப்பட்டியில் பணம் குறையுது. அது ஒரு வைத்தறிச்சல். கட்டடம் பிரம்மாண்டமாக இருக்கு, அதில் ஒரு அசிங்கம் பண்ணணும்ல. நீங்கள் நல்லா வீடு கட்டுறீங்கல்ல, அவருக்கு பிடிக்கல, ஒரு பக்கெட்டு சாக்கடையை வாரி உங்கள் சோறில் வீசிட்டு போயிடுறாரு. அதுதான் இப்போ நடந்தது. நடந்துச்சா? அது ஒரு காரணம். இவங்களுடைய வைத்தறிச்சல் ஒரு காரணம். இவங்க தோல்வியினால அவமானப்பட்டு கிடக்குறாங்க, அரசியலே பண்ண முடியலையே, அதனால அவங்களுக்கு இப்போ அரசியல் பண்ண முடியுது. அதனால் நமக்கு என்ன சந்தேகம்னா, இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு யார் போராட்டம் பண்ணுறாங்களோ, எந்த கட்சிக்காரங்களோ அவங்க இதுக்கு காரணமாக அமைந்திருக்கலாம் அப்படின்னுக்கிட்டு நமக்கு ஒரு சந்தேகம் இருக்குது.
இல்லை, இப்போ இப்போ அவங்க தான் சொல்கிறாங்க, உள்துறை அமைச்சரும் பிரதமரும் ராஜினாமா செய்யணும்னு சொல்கிறாங்க,
அதனால் அதுதான் சொல்கிறேன், ராஜினாமா சொல்லணும் செய்யணும்னுட்டு நீங்கள் சத்தீஸ்கரில் ஜெயிச்சுட்டீங்க ராஜினாமா பண்ணுங்கன்னு சொல்ல முடியுமா? மத்திய பிரதேசத்தில் ஜெயிச்சுட்டீங்க ராஜினாமா பண்ணுங்க, ராஜஸ்தான் ஜெயிச்சுட்டீங்க ராஜினாமா பண்ணுங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. அப்படி அப்படி சொல்றதுக்காக ஒரு காரணத்தை கிரியேட் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு.
கிரியேட் பண்ணுறாங்க.
அதனால கனிமொழி உட்பட இந்த நாலு எம்பியை சஸ்பெண்ட் பண்ணது போதாது, இவங்களுக்கு மேலே தீவிரமான விசாரணை பண்ணணும். இவங்களை பிடிச்சி விசாரித்தா இவங்க ரூட் அப்படியே போகும் நாலு பக்கமும். அவங்க ஒருத்தரை சொல்லுவாங்க, அவங்க செல்போனை செக் பண்ணால் தெரியும், பார்க்கணும். இப்படி பார்த்தா இந்த குற்றத்தினுடைய பின்னணி என்ன, இதை யார் துவக்குனா, யார் காரணம் அப்படிங்கிறது தெரிய வரும் அப்படிங்கிறது நம்ம கருத்து.